வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப அவசரமா நம்ம வந்து ஒரு சிக்கன் கிரேவி பண்ணணும்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, மசாலா ரெடி பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டவ்ல சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வேக விட்டுருங்க. அது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்காங்க. நம்ம இதில் சோம்பு மட்டும்தான் தாளிக்க போகிறோம், வேற எதுவும் போட போகிறது இல்லை. சோம்பு எடுத்துட்டு அது கூட வந்து அது பொரிச்சதும் அதில் ஒரு இப்போ 1/4 கிலோ சிக்கன் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நான் வந்து பூண்டு நிறைய போடுவேன், அதனால ஒரு முழு பூண்டு, இது நாளையும் நல்லா அரைச்சி இதில் போட்டு வதக்குவேன். அதே மாதிரி நீங்களும் இந்த நாளையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்ச விழுத போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கட்டும். இது எப்படி வதங்குது தெரியும் அப்படின்னா, இப்போ நீங்க இந்த மாதிரி கலந்து விடும்போது எண்ணெய் அவ்வளோத்தையும் அந்த மசாலா வந்து உறிஞ்சிக்கும். ஓகேங்களா? இது உறிஞ்சிக்கும். அது வெந்ததுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மசாலால இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நடு நடுவுல நீங்க எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து மேல தெறிக்காம இருக்கும். ஒரு மூடி போட்டு பண்ணும்போது மேல தெறிக்காம இருக்கும். அதனாலதான் நான் மூடி போட்டிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நீங்க முதல்ல பார்த்ததுக்கும் இப்ப பார்த்ததுக்கும் கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும். அதே மாதிரி திக்காகவும் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதுல இருந்து எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு வெளியில வரும். அப்படி பிரிஞ்சு வெளியில வந்துருச்சு நமக்கு அது வெந்ததா அர்த்தமாயிரும். ஓகேங்களா? அது அப்பதான் உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல், எதோட பச்சை ஸ்மெல்லும் இல்லாம ஒரு மசாலாவோட ஒரு நல்ல ஒரு அரோமா உங்களுக்கு கிடைக்கும். அதனால இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமா எண்ணெய் தெரியாது. ஆனா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுல நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் இது கூடவே சேர்த்து ஒரு 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அதாவது தனியாத்தூள். தனியாத்தூள் கண்டிப்பா போடணும். அப்பதான் உங்களுக்கு கிரேவி நல்லா குழு குழுன்னு வரும். அது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா நிறைய போட வேண்டாம். நிறைய போட்டால் சிலருக்கு வந்து நெஞ்சு கறிக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால கரம் மசாலாவை ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு காரம் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் கார பவுடர் நிறைய போட்டுக்கோங்க. அதாவது மிளகாத்தூள் நிறைய போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா மிளகாத்தூளை கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடணும். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கணும். அதாவது எண்ணெய் சட்டியில அந்த ஒட்டாம வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த மசாலா வந்து சட்டியில ஒட்டாம வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இதை நீங்க கொஞ்ச நேரம் அங்க நின்று வதக்குனா மட்டும்தான் அது வந்து அடி பிடிக்காம இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்ப பாத்தீங்கன்னா பாத்திரத்துல அது ஒட்டவே இல்லை, அல்வா மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி சிக்கன் வேக வச்சிருக்கோம். அது கூடவே கொஞ்சம் உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க வேக வச்சுக்கோங்க. நான் சிக்கனும் உருளைக்கிழங்கும் தான் இந்த மசாலாக்கு யூஸ் பண்றேன். அதனால நான் உருளைக்கிழங்கையும் தனியா பொடி பொடியா கட் பண்ணி வேக வச்சிருக்கேன். ரெண்டுமே வெந்துருச்சு. அதையும் பொடி பொடியா நீங்க கட் பண்ணி வச்சுக்கணும். நான் அதை கடைசியா காட்டுறேன், கட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். இப்ப இந்த மசாலா நல்லா வெந்துருச்சு, நல்லா சுத்தி வருது பாருங்க. இப்ப பச்சை வாசனை போய் நல்ல ஒரு மசாலா வாசனை கிடைக்கும். இந்த நேரத்துல நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதனால நான் அந்த மாதிரி கட் பண்ணும்போது அது பொடி பொடியா கட் ஆயிருச்சு, பொடி பொடியா நொறுங்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப வெந்துருச்சு அப்படிங்கிறதால உங்களுக்கு அந்த மசாலா சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதே மாதிரி வேகன சிக்கன், வேகன உருளைக்கிழங்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மசாலா வந்து சீக்கிரம் அதுல ஏறிடும். உப்பு மசாலாவும் சீக்கிரம் அதுல ஏறிடும். அதனாலதான் நான் இது சீக்கிரம் பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் மசாலான்னு சொன்னேன். ஏன்னா உங்க வீட்டுக்கு யாருக்கா விருந்தாள் வந்துருந்தாங்க அந்த டயத்துல பண்ணி கொடுங்கன்னா தாராளமா நீங்க இதை பண்ணிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் நான் போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டியா வெட்டி வச்சுக்கோங்க. இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க கிரேவில போட்டு கொடுக்கும்போது இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இந்த மசாலால தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு இதை ஒரு மூடி போட்டு வேக விடணும். இப்ப இதை நான் நல்லா கலந்து விடுறேன். இப்ப இதுல உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் இது வரைக்கும் உப்பே போடல, இப்பதான் உப்பே போடுறேன். உப்பு பார்த்துட்டு நீங்க போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொதிக்க விடணும். அப்பதான் உங்களுக்கு சிக்கன்லையும் உருளைக்கிழங்குலையும் மசாலா நல்லா ஏறும், உப்பும் ஏறும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்ப இதை நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இதுல ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். இது ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் கொதிக்கணும். நீங்க அப்பதான் நல்லா இருக்கும். நீங்க நம்ம கொதிக்க விட்டுருவோம். இப்ப இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அதுல உள்ள எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போ நம்ம வந்து மசாலா ரெடி ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோ, இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுதான். அப்படி பிரிஞ்சு வந்துச்சுன்னா அதுல உள்ள பச்சை வாசனையும் இருக்காது, அந்த மசாலாவும் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துரும். அந்த எண்ணெயுமே மேல மேல நிற்கும் போது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப லைட்டா தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அது கொதிக்கணும். கொதிச்சாதான் உங்களுக்கு ஃபுல் அந்த ஆயிலும் அப்படியே மேல வந்து நிற்கும்.
அதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரியும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மசாலா வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பரோட்டா எது கூட சாப்பிட்டாலுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க கோதுமை தோசையை சுட்டு அது கூட சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்க இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ரெடி ஆயிரும். இப்போ இதுல புதினா கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. நம்ம சிக்கன் மசாலா ரெடி.